Hi friends, I Mohan from Krishoba Academy.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ண பகவான், நான் உங்க ராஜுங்க.
Krishoba Academy உங்க கிருஷ்ணன்.
கிருஷ்ணன் சார், இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிதிக்குழு சம்பந்தமான ஷார்ட்கட். ஸோ ஆல்ரெடி குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் போட்டாச்சு.
பிரதமர்.
நிதிக்குழு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. குரூப் 4ல வந்து 2 கேள்வி வந்துருந்துச்சு. சாரி, குரூப் 1ல.
ஓகே.
குரூப் 2லையும் கேட்குறாங்க, குரூப் 4லையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த காலவரிசைப்படுத்துகிறதா இதுலையும் கேட்பாங்க. இதுலையும் நம்ம வருஷம் சொல்ல போறதில்ல. ஃபர்ஸ்ட் யாரு, செகண்ட் யாரு, தேர்ட் யாரு. ஏன்னா கேள்விகள் எப்படி வருது அப்படின்னா நிதிக்குழுவை காலவரிசைப்படுத்துக அப்படின்னா 1 2 3 வச்சு நம்ம போட்டலாம். அதே மாதிரி எத்தனாவது நிதிக்குழு எப்ப ஆரம்பிச்சாங்க, சரியான இணையை தேர்ந்தெடு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வருது. இல்லைன்னா பொறுத்துக அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. ஸோ வருஷம் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை படிச்சீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ ஆர்டரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நிதிக்குழு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஆரம்பிச்சாங்க, நிதிக்குழு சம்பந்தமான சில விஷயங்கள் சொல்லிடுறேன். ஏன்னா அந்த மாதிரி கேள்வியும் கேட்பாங்க. நிதிக்குழு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் பண்ணது 1951. ஸோ 1951 ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு.
நிதிக்குழு இங்கிலீஷ்ல
ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்லுவாங்க.
Finance.
Finance.
Finance commission, finance commission சொல்லுவாங்க. இதுக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா 280.
ஆ.
சரிங்களா? அவங்களோட புக்கில் 12th புக்கில் கொடுத்துருப்பாங்க. அமைக்கப்பட்ட காலம், செயல்படும் காலம்னு கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நிதிக்குழு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இப்போ 2025 அந்த நிதிக்குழு நடைமுறைக்கு வருதுன்னா அதோட உறுப்பினர்கள் யாரு, தலைவர்கள் யாரு அப்படிங்கிறது 2023லயே பண்ணிடுவாங்க. 25ல வரும், ஆனா 23லயே ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம்?
5 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிதிக்குழுவோட காலம். சரிங்களா? இந்த நிதிக்குழு எதுக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நடுவுல ஏதாவது இந்த வரியெல்லாம் பிரிச்சு கொடுக்கறது, மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஏதாவது பிரச்சனை, அந்த நிதி சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அதுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி ரெண்டு மாநிலத்துக்கு இடையிலையும் எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாம, சில இப்பெல்லாம் சொல்லுவாங்க அந்த மாநிலத்துக்கு அவ்வளவு வந்து ஒதுக்குறாங்க, நம்ம மாநிலத்துக்கு கம்மியா ஒதுக்குறாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சமமின்மையை போக்குறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதிக்குழு. சரிங்களா? ஓவராலா நிதிக்குழு பத்தி ஷார்ட்டா நம்ம இதான் பார்க்க போறோம். அடுத்து வந்து காலவரிசை.
ம்.
சரியா? ஸோ டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 நிதிக்குழு புக்கில் கொடுத்துருப்பாங்க.
16 அப்படிங்களா?
இது ரீசெண்டா 2025 புதுசான நிதிக்குழு 2025ல இருந்து இது ஆக்டிவா வந்துடும், அரவிந்த் பனகாரியா அப்படிங்கிறது.
ம்.
ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட்கட் பார்க்க போறோம்.
அதே மாதிரி இது வந்து காலவரிசை வந்து நம்ம இதுக்கப்புறம் இவங்க, இவங்க அப்புறம் இவங்க அப்படிங்கிறதுக்கு இல்லாம இப்ப 11வது நிதிக்குழு தலைவர்ல டக்குன்னு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்படி 5 வருஷத்துக்கு ஒரு டைம் நியமிக்கிறதுனால கம்பல்சரி.
ஆமா
இது வந்து பார்த்தோன்னா எப்படி கேட்பாங்கன்னா காலவரிசையும் கேட்பாங்க. திடீர்னு பொறுத்துக்களை வந்து 13வது நிதிக்குழு 14 நிதிக்குழு இந்த பக்கம் கொடுத்து கேட்பாங்க.
ஆமா,
அப்ப டக்குன்னு இண்டிவிஜுவலா கேட்டாலும் சொல்ல தெரியணும், பிளஸ் காலவரிசை கேட்டாலும்.
ஏன் அப்படின்னா இது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது நிதிக்குழு யாரு அப்படின்னு கேள்வி வரும், 15வது நிதிக்குழு யாரு, 14வது நிதிக்குழு யாரு, அந்த மாதிரி வரும்.
ஆ, டக்கு. ஆமா.
ஏன்னா 1 2 3 மட்டும் கேட்க மாட்டாங்க.
ம்.
1க்கும் 15க்கும் கேட்பாங்க, 4க்கும் 13க்கும் கேட்பாங்க.
ஸோ இந்த மாதிரி இடையில இடையில கேட்பாங்க, ஆர்டர்லாம் மாற்றி மாற்றி கேட்பாங்க.
ஆர்டரா கேட்கணும் நம்ம. எப்படி வேணா கேட்பாங்க. ம்.
ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1 யாரு, 2 யாரு, 3 யாருங்கிறத நான் வச்சுக்கணும்.
ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதையாக சொல்லாமல் நம்பருக்கு பேஸ் பண்ணி தான்
பேஸ் பண்ணி.
என்ன?
நம்ம ஷார்ட்கட் சொல்ல முடியும்.
ஓகே.
சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நிதிக்குழு வந்து பார்த்தீங்கன்னா கேசி நியோகி.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் என்ன என்னது? ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்றது, ஃபர்ஸ்ட் படிக்கிறவங்க. யூஸ்வலாக நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறோன்னா சொல்லுவாங்க, அவன் பாரு எவ்வளோ யோகியமா இருக்கிறான். ஆனா அந்த நாய் என்னென்ன பண்ணுங்கிறது நமக்கு தான் கூட படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறீங்க,
அதான் சொல்றேன்.
அது சில பேர் இருக்காங்க, அது சொந்த அனுபவம்.
நீ யாரை யோசிக்கிற? நீ யாரை யோசிக்கிற?
அவன் என்ன யோசிக்கிறான், நான் உன்னை யோசிக்கிறேன். நான் அவன் கூட படிச்சேன், அவன் என்ன யோசிக்கிறான். நான் அவன் கூட படிச்சு நான் உன்னை யோசிக்கிறேன்.
அதான்
அதாவது என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க ஸ்கூல்ல லீடரா இருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறேன்
எல்லாரும் எப்படி பிம்பம் ஆயிரும்னா, அவன் தான் நல்லவன், யோக்கியன் ஆயிரும்.
யோகியம்பாங்க,
இந்த கடைசி மார்க் எடுத்து பாவம் அப்பாவி மாதிரி தான் இருப்பான். அவனை வந்து கெட்டவனே முத்திரை குத்திடுவாங்க.
குத்துருவாங்க, அவ்வளவுதான்.
ஆனா அவன் தான் அப்பாவியா இருப்பான்.
அதுதான் எல்லா வேலையும் பண்ணும். ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிறத
காலேஜ் முடிச்சு வெளியில வந்தா அந்த கடந்த மார்க் எடுக்காம பத்தி அவன் தான் அப்பாவியாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்கிடுவான். இந்த நல்ல மார்க் எடுக்கிறவன் அவன் எங்கடா வேலை இல்லாம இருக்கான்.
ஃபர்ஸ்ட் ரேங்க் அவன் கூலிப்படையில சேர்ந்துட்டான் அப்படின்னா. சோ ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறப்ப யோகி, கேசி நியோகி.
ஓகே, இவங்க ஏதாவது ஷார்ட்கட்டுக்காக நீங்க யாரும் சீரியஸா எடுத்துக்காதீங்க.
சரிங்க சரி சார். ஏன்னா இது நம்ம ஸ்டூடெண்ட்லாம் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ரேங்கா இருப்பாங்க.
ஒரு சீரியஸா. ஆமா,
சரிங்களா?
ம்.
இது ஷார்ட்கட்டுக்காக, யார் மனதும் புண்படுத்துவதற்காக அல்ல, டிஸ்கிளைமர் கீழே போட்டுறோம்.
அல்ல.
ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சந்தனம். சந்தானம் 2 சந்தானம். நம்ம சந்தனம் மொட்டை அடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்?
இப்ப
சந்தனம் பூசுவோம்.
சந்தனம் பூசுவோம். ம்.
ஒரு தடவை மட்டும் பூசக்கூடாது, டபுள் கோட்டிங், 2 தடவை பூசணும்.
கோட்டிங்கா?
ஆமா,
கோட்டிங் ரெண்டு கோட்டிங்னு சொல்லுவாங்கல்ல, 2 கோட்டிங் 3 கோட்டிங்,
ஃபர்ஸ்ட் சந்தனம் என்ன பண்ணுவாங்க, இது வச்சிருவாங்க. ஆனா அது வந்து ஏத்தாது,
மண்டைக்கு கோட்டிங்னு சொல்லும் போது
சொட்டை சொட்டையா இருக்கும்,
அதான் லைட்டா. ஆமா, அடுத்தது போடும்போது தான் அப்பா
நல்லா குளு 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 நல்லா ஒரு ஏடு மாதிரி ஃபார்ம் ஆகும்.
ஓகே.
ஸோ சந்தானம் அப்படிங்கிறப்ப 2
சந்தனம்.
சந்தனம். ஸோ 3 வந்து பாத்தீங்கன்னா ஏகே சந்தா. ஸோ சந்தா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சந்தா கட்டுறது,
சந்தா கட்டுறது, அதாவது தவணை கட்டுறது அப்படிங்கிற மாதிரி
வரி வசூல் அது.
தவணை மாதிரி சந்தா அப்படின்னுவாங்க.
தான்.
இந்த மாத சந்தா, அடுத்த மாத சந்தா அப்படிம்பாங்க.
இப்ப நமக்கெல்லாம் ஒரு ஒரு 20-25 வயசு ஆனதுக்கு அப்புறம் வீட்டுல இனிமேல் வாரம் அந்த ஒரு நாள் 3 வேளை சாப்பிடுவோமா?
3 வேளை சாப்பிடணும்.
ஒவ்வொரு வேலையும் நீ சந்தா கட்டிட்டு தான்டா சாப்பிடணும், ஏன்னா நீ படிக்க வச்சுட்டு டிகிரி முடிச்சுட்ட அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
சந்தா கட்டி தான் சாப்பிட்டாகணும்.
கட்டிதான் ஆகணும்.
மூணு நேரமும் நம்ம
ஆ. சந்தா.
சந்தா சாப்பிடணும்.
சந்தா கட்டி தான் சாப்பிடணும்.
ம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா PV Rajamannar 4.
ம்.
சரிங்களா? இந்த ராஜா மன்னர் இவங்க கூட ஒரு 4 பேர் இருப்பாங்க.
ம்.
4 பேர் என்ன பண்ணுவாங்க, ராஜா ஏத்தி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஓ.
உங்களை தான் புகழ்றாங்க, உங்களை தான் புகழ்றாங்க,
ம்.
இங்க 2 கடைசாரு.
அங்க 2. சோ உங்களை தான் புகழ்றாங்க, உங்களை தான் இது பண்றாங்க அப்படின்னு ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாரு அவரு. ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருப்பாரு.
உண்மையை சொல்லிடாதீங்க.
ஷார்ட்கட்டுக்காக சரிங்களா? சோ 4 பேர் கூட வந்து ராஜா என்ன பண்ணுவாங்க, ராஜா மன்னர் இவங்களே ஏத்தி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
சோ 4 பேர், 4 அப்படின்னா ராஜா அல்லது ராஜ மன்னர். ஸோ 5 வந்து பாத்தீங்கன்னா மகாவீரர் தியாகி. சரிங்களா? 5, இந்த 5 மணிக்கு டிஎன்பிசிக்கோசரம் 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறீங்களா தியாகிகள்.
ம். தியாகி.
அவங்க எதுக்கு படிக்கிறாங்க?
ம்.
அவங்க வீட்டுக்கோசரம், அவங்களோட குடும்பத்துக்கோசரம், அவங்களோட குழந்தைங்களுக்கோசரம் 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிற நீங்க எல்லாரும் தியாகி வீரர்கள்.
அவங்க ஸ்டடீஸ்க்கு. தியாகி.
சரியா? ஸோ மகாவீர் தியாகி,
5 மணி. 5 மணிக்கு இப்போ எந்திரிச்சவங்க எல்லாம் தியாகி.
தியாகிகள், வீரர்கள் அப்படி இது பண்ணிக்கலாம்.
ஆ. Okay okay.
So 5 மணிக்கு எந்திரிச்சுக்கலாம் தியாகி சார்.
அப்ப நாம தியாகி கிடையாது. என்ன தவிர்த்து.
ஸோ குடும்பத்துக்கோசரம் உழைக்கிறாங்க இல்லையா?
ஆமா. ஒரு சிலர் 8 வரைக்கும் படுத்திருப்பானுங்க. 8:30 தான் எந்திரிப்பானுங்க. எந்திரிச்சு அந்த அரை மணி நேரத்துல வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு 9 மணிக்கு ஆஜராகிறது, 10 மணிக்கு ஆஜராவானுங்க. அதாவது நான் 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன்னா, இவங்க வந்து பொறுமையா எந்திரிச்சு 9 மணிக்கு வருவாங்களா?
கொஸ்டின் அவர் சொல்றாரு, ஆன்சர் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
கேட்டா துணி துவைக்கணுமா?
ஸோ 5ன்னு ஆக வரும்போது 5 மணி தியாகி.
ம்.
ஸோ வீரர், வீரமான எங்க தியாகி.
ம்.
ஸோ 6 பிரம்மானந்தம்.
ம்.
ஸோ
6 எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஏங்க எங்க ஊருக்கு வாங்க, இந்த ஆத்துல குளிங்க.
இப்ப ரீசெண்டா
பூமாப்பட்டி.
நீங்க பாத்துருக்கீங்க.
கூமாப்பட்டி, கூமாப்பட்டி,
பூமாப்பட்டி.
கூமாப்பட்டியா கூமாப்பட்டியா?
கூமாப்பட்டி, கூமாப்பட்டி.
பூமாப்பட்டியா?
அதுல
ஒரு ரீசெண்டா ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தாப்ல.
ஆ.
நிறைய பேர் பாத்துருக்க மாட்டீங்க. ஏங்கங்க எங்க ஊரு பாருங்க, சர்ப்பத்துக்கு தண்ணி.
எங்க அது ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா அந்த ரீல் ஃபேமஸ் அந்த காரணமா அந்த ஆத்துல குளிச்சுக்கிட்டே போட்டாரு, நல்லா பாக்க. ஆனா இவங்க எல்லாம் அந்த ரீல்ஸ் நம்பி போய் அங்க வறண்ட பட்டிக்கடா இருக்கு.
ம்.
ஒரு படத்துல வடிவேலு இப்படி கதவை திறந்தாருன்னா வெறும் அதான் வனாந்தரமா இருக்கும்.
அதெல்லாம் அலோடு இல்லைங்க.
ஸோ அதோட அப்ப யூஸ்வலாவே 6 அப்படின்னா நம்மளுக்கு பிரம்மானந்தம்.
ஆத்துல குளிச்சாலே
ஆனந்தமா
குளிச்சா நம்மளுக்கு
பிரமாணம்.
பிரம்மானந்தமா இருக்கும்.
ஆனந்தமா இருக்கும், பிரம்மானந்தமா இருக்கும், ரெஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படிங்கிறது.
ம். ம்.
ஸோ 6 நான் வரும்போது உங்களுக்கு பிரம்மானந்தம், 6ன்னு வந்துச்சுன்னா பிரம்மானந்தம். அடுத்து சாலடு. சரிங்களா? ஜேஎம் சாலடுன்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ சாலடுனா என்னது? இந்த காய்கறி, வெஜ்ஜு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பழங்கள்லாம் வெட்டி சாலட். ஸோ டாக்டர்லாம் என்ன சொல்றாங்க, வாரத்துல 7 நாளும் சாலட் சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம்.
சாலட்னா ஒண்ணும் இல்லைங்க.
ஃப்ரூட்.
இந்த என்னது வெள்ளரி பிஞ்சு அது
ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு கொடுப்பாங்க,
ம்.
இதுன்னு கட் பண்ணி அது
ம்.
ஒரு சாலட் மாதிரி போட்டு கொடுப்பாங்க, வெஜிடபிள் சாலட், ஃப்ரூட் சாலட்டுமாங்க.
ஒய்ஃபு மாமா நீங்க டயர்டா இருக்கீங்க மாமா, உங்களை சேலட் செஞ்சுட்டாரு.
சாலட்
சரி ஏதோ கேசரி செய்யறாங்க பார்த்தா ஏழு வெள்ளரி பிஞ்சு அரைஞ்சிட்டு எடுத்து கொடுத்துருக்குன்னா இதான் சேலடு.
ம்.
ஆனா இங்கிலீஷ்ல வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி.
சாலட்டு
வெள்ளரி பிஞ்சு அதுக்கு பேர் தான் சேலட்டா?
ஆமா, Salad
salad.
Okay.
So பழங்கள், பழம்லாம் கலந்ததான் சாலட்டு.
ம்.
அப்படி இல்லைன்னா சால்ட்டுன்னு கூட நான் வச்சுங்க, ஃப்ரூட்
ஃப்ரூட் சேலடும்பாங்களே,
ம்.
சாலட்டும்பாங்க, சால்ட்டுன்னு கூட நான் வச்சுங்க.
வாரத்துக்கு 7 நாள்.
வாரத்துல 7 நாள் நம்ம சோறு சாப்பிட்டாகணும், உப்பு போட்டு தான் சாப்பிட்டாகணும், இல்லைன்னா சாப்பிட முடியாது.
உப்பு போட்டு தூக்கணும்.
So salad. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு சவான்.
ம்.
சரிங்களா? வான் அப்படின்னு நான் வச்சுங்க. இப்போ நீங்க லைசன்ஸ் எடுக்கணும்னா என்ன பண்ணணும்?
சவால்.
8 போட்டு காட்டணும்.
காசு வாங்கணும்.
காசு கொடுக்கறது ரெண்டாவது விஷயம். ஆக்சுவலா என்ன பண்ணுங்கிறது தெரியும், கேட்கணும்ல.
வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டணும்.
8 போடாம கூட லைசன்ஸ் கொடுப்பாங்க.
8 போடாம கூட கொடுப்பாங்க, ஆனா 8 போட்டாதான் 8 போடணும்.
ஆனா ரூல் படி வந்து பார்த்தோன்னா 8 போடணும்.
ம்.
ஸோ வானத்துல ஃபிளைட் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் 8 போட்டு தான் நீங்க லைசன்ஸ் வாங்கணும். பைலட் எல்லாம்.
வானத்துல 8 போடணுமா?
ஆமாங்க,
ஆமா, வானில டூ வீலர் தூக்கி வந்து வச்சிருவாங்க, நீ 8 போட்டுட்டு வரணும்.
8 போட்டு லைசன்ஸ் வாங்கிக்கோங்க.
இல்ல டூ வீலர் வந்து ஃபிளைட்ல வச்சுட்டு நீ 8 போட்டு. ஸோ வானத்துல ஃபிளைட் ஓட்டினாலுமே அவங்களும் வானத்துல 8 போட்டு தான் லைசன்ஸ் வாங்கணும்.
ஸோ ஃப்ளைட் ஓட்டணும்னு சொன்னீங்கன்னா அவசியம். ஸோ வான் அப்படின்னா
8.
8.
8, சவான். சரியா?
வான்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
இங்கிட்டு
9, 9 சால்வே.
ம்.
ஸோ யூஸ்வலாக நயன்தாரா இருக்காங்கல்ல, ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது சால்வை போட போவாங்க.
ஆமா.
அவங்க நோவே நோவே அப்படின்றாங்க.
நோ, சால்வை போடக்கூடாது.
சால்வே நோ, சால்வே போடக்கூடாது அப்படின்னு.
ம்.
ஸோ நயன் அப்படின்னு நான் வரும்போது நயன்தாரா நான் வச்சு சால்வை அப்படிங்கிறத நான் வச்சுங்க.
அவங்கெல்லாம் நார்மல் பீப்புள் கிடையாது.
நயன்தாரா ரசிகை இருப்பாங்க.
அவங்கெல்லாம் நார்மல் பீப்புள் கிடையாதுங்க, புரிஞ்சுக்கங்க.
நயன்தாராவே சால்வை போடக்கூடாது.
சால்வை போடக்கூடாது, சால்வை அப்படின்றாங்க. ஸோ 9 அப்படின்னா சால்வே.
ம்.
ஸோ 10 பந்து. சரிங்களா? பந்துன்னா பால்.
வந்துடும்.
நாம எல்லாம் சின்ன பையனா இருக்கும்போது கிரிக்கெட் விளையாடும் போது என்ன பால் யூஸ் பண்ணுவோம்னா ஸ்டம்பர்னு ஒரு பால் இருக்கும்.
பால்.
இப்போ வந்து ரேட் அதிகப்போச்சு, 25 ரூபாய் 30 ரூபாயோ.
ம். ம். ஸ்டெம்பர் பால், பூஸ்ட் பால்.
ம் ம்.
நாம வாங்கும்போது 10 ரூபா.
ம். 10 ரூபா தான்.
ஸோ 10ன்னு வரும்போது பந்து 10, 10னாவே பந்து.
பால் பந்து.
வந்து.
ம் ம்.
சரிங்களா? அடுத்து 11 குஸ்ரோ.
ம்.
ம்.
ஆ.
Is.
ISRO நான் வச்சுக்கலாம்,
இஸ்ரோல வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஓகேங்களா? ஸோ அந்த ராக்கெட் லான்ச் பண்றது. ஸோ அந்த இஸ்ரோவோடைய அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸுமே வந்து ஒத்துமையா இருக்கணும்.
ஒத்துமையா இருக்கணும்.
இப்ப நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ராக்கெட் லான்ச் பண்றோம்.
ம்.
ஓகேவா? நாங்களாம் ஒத்துமையா இல்லாம வந்துட்டு கிருஷ்ணா லீவே கொடுக்க மாட்டான், போல்ட கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு
பாதி ஏறி சொங்கின்னு இப்படி கீழே வந்துடும்.
இவன் ஒரு போல்டே போட விட்டு ராக்கெட் லான்ச் பண்ணும்போது இப்படி போயிடும், எங்கடா இப்படி வருது?
இப்படி போயிட்டு இருக்கு நான் ராக்கெட்டு
ஹைட்டா போவேன்.
படுக்க வச்சுட்டேன். என்ன நிக்க வச்சிருக்கேன், என்ன சொல்றேன் நாம கேக்குறது, படுக்கைடா ராக்கெட்ட.
அந்த மாதிரி
சோ அது மாதிரி ஒரு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒத்துமையா இருந்தாதான் இஸ்ரோவாலேயே ராக்கெட் ஓட முடியும்.
ஓட முடியும். ஓகேங்களா? அப்போ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு,
1 1.
ஒண்ணு.
ம் ம் ம்.
ஸோ 11ங்கிறப்ப இந்த இஸ்ரோ
அதுதான்
இஸ்ரோ.
ம்.
அந்த அந்த ஸ்லாங் அந்த அந்த உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கும். ஸோ குஸ்ரோ இஸ்ரோ அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுங்க. ஸோ அடுத்து 12 இங்கேயும் வந்துட்டாரு.
ம்.
ஸோ எல்லா ஷார்ட்கட்லையும் ஒரு வெங்கடாஜலபதி இருப்பார், இங்கேயும் ஒரு ரங்கராஜன் இருக்கார்.
எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்கிறாரு.
ரங்கராஜன்னா வெங்கடாஜலபதி தான்.
ம்.
ம்.
ஸோ வருஷத்துல 12 மாசத்துலயுமே நாங்கள் ரங்கராஜனை கும்பிடணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் 12வது மாசம்னாச்சும்
போக முடியலையா? கடைசி மாசமாச்சும் போயிடுங்க.
போயிடுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பதிக்கு போகணும் அப்படின்னா நான் போய் ஒரு 8 வருஷம் ஆயிப்போச்சு.
பெருமாளை
சரிங்களா?
சொன்னவரே
போக முடியல, அதுக்கான வாய்ப்பு அமையல,
ஆ.
அவரு கூப்பிட்டா மட்டும்தான் போக முடியும்.
போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து
சரியா? ஸோ ரங்கராஜன் அப்படிங்கும்போது 12.
ம்.
ஸோ அடுத்து 13 விஜய் கேல்கர். ஸோ விஜயோட ரசிகர்லாம் இங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ சாரு கூட விஜயோட தீவிரமான ரசிகர், ரீசெண்டாக தான் எனக்கு தெரியும்.
ஆமா,
நான் டெய்லியும் தானே பார்த்துட்டு இருக்கேன்.
அவன் வந்து வானத்துல குதிச்சவன் கிடையாது, அவன் பேரு சுறா.
அவனும் வேற சுறா சுறா உட்காந்து சீரியஸா பாத்துட்டு இருந்தாரு.
புலி புலி புலி.
சோ 13 அப்படின்னாவே நம்ம எல்லா இடத்துக்கும் என்ன ஞாபகம் வச்சுக்கோம் அப்படின்னா 13ஆம் நம்பர் வீடு பேய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோம்.
13னாவே பேய் வீடு.
பேய்
நான் கூட ஒரு பார்ஷியலி விஜய் ஃபேன் தான் சொல்ல வந்தேன்.
பேய் தான் தெரியும்.
நான் கூட பேயின்னு சொல்ல வர்றாருன்னு நினைச்சேன்.
அதுக்கு பார்சலினா
விஜய் இப்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் ஸ்கூல் டைம்ல கம்பேர் பண்ணும்போது. ஸோ விஜயோட என்னதான் விஜய் வந்து நல்ல படங்கள் நிறைய
எப்ப நேத்து பாத்தீங்களா? அப்புறம்
இவன் அப்பப்ப கவுண்டர் கொடுக்குறா.
இருந்தாலும் அது வேற நம்ம காதுல விழுக மாட்டேங்குது.
நேத்து பாத்தீங்களே
நீ சொல்லிட்டு அடுத்ததுக்கு போகும்போது கவுண்டர் என் காதுல மட்டும் கொடுக்குறா.
எனக்கு நேத்து சுராசின் போட்டிருந்தல்ல, அதுக்கப்புறம் விஜய் ரசிகர் ஆயிட்டாரான்னு கேட்டேன்.
மேபி.
சுரா ரசிகர், சுரா பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஃபுல் டைம் விஜய் ஃபேனு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பார்ஷியலா மாறிட்டேன். ஸோ அந்த மாதிரி 13ஆவது பேய் நம்மளுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும் இல்லையா? ஸோ என்னதான் விஜய் படம் நல்லா இருந்தாலும் சில படங்கள் நம்மளுக்கு என்ன பண்ணும், பார்க்கவே முடியாது. காரணம் அதுல இருக்கிற டைரக்டர் சாரி டைலாக்ஸ் கேட்கவே முடியாது, காது கொடுத்து கேட்கவே முடியாது.
ம் ஓகே
இன்னொன்னு என்னன்னா, பேயின்னு ஏன் அதுல வந்து லிங்க் எப்படி பண்ணணும்னா, இப்போ ஒரு வீட்டுல பேய் இருக்கு, பேய் ஓட்டுறதுக்கு அந்த சாமியார் என்ன எடுத்துட்டு போவார்னா, கேஸ்ட் என்ன கேஸ்ட், புலிப்படை கேஸ்ட்.
என்ன செம்மொழி படம்
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாரு, புலிப்படை கேஸ்ட் போடுவாரு, அப்புறம் குருவி போடுவாரு, கடைசியா இர்ரா சுறா போறன்னு போட்டு அந்த பேய் தெரிச்சு
பேய் காதை மூடி கேட்க முடியலன்னு ஓடிடும்,
ஜன்னல் அங்க க்ளோஸ் பண்ணி சின்ன கேப் கிடைச்சா வெளில ஓடிட்டு அந்த பேய் அலறி அது பாக்ஸ்ல போய் உட்காந்து
ஓடி போயிடும். அதுவா போய் என்னை கூட்டிட்டு போயிருங்க, அதுவா போய் உள்ள போய் மூடிக்குன்னு நினைக்கிறேன் அந்த டப்பா.
மூடி எடுத்து போயிட்டு இருந்தாங்க.
சோ இந்த இடத்துல யூஸ்வலாக நம்ம எல்லாத்துக்கும் 13ன்னா அதை லிங்க் பண்ணிக்கிட்டதுனால சோ விஜய் படத்தோட டைலாக்ஸ் எல்லாம் கேட்க முடியாது.
ஓகே.
இங்க பாருங்க, நோ ஆஃபென்ஸ் சரியா?
அப்படின்னு
கமல்லாம் வந்து திட்டக்கூடாது சார், நீங்க அப்பனா அஜித் பேனா அப்படிலாம் திட்டக்கூடாது.
கமெண்ட்ல சொல்லிருங்க.
ஸோ ஷார்ட் கட்டுக்கோசரம்
அப்படின்னா ஒரு மார்க் கிடையாது. ஓகே.
சரியா? அடுத்து 14. ஸோ அங்க ஒரு ரெட்டி வருவார், அது பிரமானந்த ரெட்டி. இங்க YV Reddy. So அங்க நம்ம பிரமானந்தம் அப்படிங்கிறத ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம் இருக்கு.
ம்
ஸோ 14 அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 14.
லவ்வர்ஸ்.
ஸோ
அதே மாதிரி இங்க பாருங்க, இப்ப பிரமானந்த ரெட்டிக்கு வந்து கேபி ரெட்டின்னு கூட கொடுக்கலாம். ஓகேவா? நீங்க கணிக்கணும், ரெட்டின்னு வரும்போது அதுக்கு முன்னாடி என்ன வருதுன்னு பாருங்க.
என்ன இன்ஷியல், அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நான் இன்ஷியல் போட்டிருப்பேன்.
பிரமானந்தம் பி
ஏன்னா இன்ஷியல் வச்சு தான் வராங்க. டிவி
இன்சியல் வச்சு வரல. இப்ப வந்து கேசி பந்துக்கு வந்து கே வந்து அவங்க அப்பா முழு நேம் கூட கொடுக்கலாம்.
கேஸ் போர்டு கொடுக்கலாம்,
ம் ம்
ஸோ கொஞ்சம் உஷாரா கவனிச்சுக்கங்க, வேற ஒண்ணும் இல்லை.
கவனிச்சுங்க.
ஓகே.
கேன்னு வரும்போது தமிழ்ல கீன்னு வரலாம், கேனே வரலாம்.
ஏன்னா நம்ம கொடுத்ததுலதான் இருக்கு, ஆனா கொஞ்சம் உஷாரா கவனிச்சு.
ஸோ நமக்கு தெரியாது, உஷாரா கவனிச்சுங்க. ஸோ பிப்ரவரி 14 அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நாம இல்ல நம்மளுக்கு விடுங்க. யூஸ்வலா எல்லாம் என்ன பண்ணுவாங்க,
நான் வந்து நம்மளை தவிர்த்து
நம்மளை தவிர்த்து இருக்கிற என்ன பண்ணுவாங்க, நமக்கு அந்த வாய்ப்பு கிடையாது.
நம்மளை தவிர்த்து மத்தவங்களாம் ஜோடி ஜோடியா ஜாலியா சுத்துவாங்க, ஹோட்டலுக்கு போவாங்க,
ம்
ம்
சாப்பிடுவாங்க, ரொட்டி சாப்பிடுவாங்க.
ம்
சரிங்களா?
ஓ ரொட்டி பரோட்டா.
ஹோட்டல் போவாங்க, ரொட்டி சாப்பிடுவாங்க.
ம் ம்
ஸோ YV Reddy சரியா?
ம்
ஓகே.
ஸோ 15 சிங்கு, 5 சிங்கு.
ஃபேஸ் வாஷு நிறைய லேடிஸ் இருப்பாங்க, பாத்திரம்லாம் போட்டு வச்சிருவாங்க,
இந்த சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரங்கள் சிங்க் இருக்குல்ல, அங்க திடீர்னு அடைச்சிக்கும் இல்லையா, அங்க வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும்.
அதுக்கு பேர் சிங்க். ம்.
கிளீன் பண்ணும்.
அப்ப பாஞ்சு இருந்துச்சுன்னா அழகா க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஸோ பாஞ்சினாவே சிங்க், என்கே
ம்
சிங்கை கிளீன் பண்றோம்.
சிங்க்.
ம்
ஓகே.
சரிங்களா? கடைசியா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. இப்ப 2023ல ஃபார்ம் பண்ணி 2025ல இருந்து இவங்க அமலுக்கு வந்துட்டாங்க.
இதை கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி.
வாய்ப்பு இருக்கு.
ஓகேங்களா?
இது வந்து நிதி ஆயோக்ல இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் இதை திட்ட நிதிக்குழுவோட இதா போட்டிருக்காங்க, தலைவராக இருக்காரு.
16வது நிதி ஆணையத்தின் தலைவராக இருக்காரு. ஆக்சுவலா 16 எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்ப 16 வயசுல ஒரு மெச்சூர்டுமாங்க. 16 வயசுல ஒரு மெச்சூர்டு ஏஜ் வந்துருச்சுனாலே அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, என்ன தடவை சொன்னேன்?
ஸோ 16 அப்படின்னா 16 செல்வம் பெற்று பெருமாளோ ஆழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே ஓகே,
ம்.
ஸோ 16 செல்வம் அப்படிங்கிறது வெறும் பணம் மட்டும் அல்ல. ஸோ பணத்தை வச்சு சொல்ல கிடையாது.
பணத்தை வச்சு சொல்லலை, செல்வம் 16 செல்வம்னா செல்வம்.
கல்வி, செல்வம், பிள்ளை செல்வம், ஈகை, விருந்தோம்பல், இந்த மாதிரி ஒரு 16 செல்வங்கள் வரும்.
ம்.
ஸோ 16 செல்வங்கள் அப்படின்னாவே not only money.
ஆமா, வாடா நான் 16 செல்வம் இருக்குடா, நகை
ஸோ அதான் பணம் மட்டும் அல்ல, பணகாரியா.
படம்.
இருக்கு, அது இருக்கு, நான் ஒரு பெரிய பணக்காரிடா, பணக்காரி.
பணக்காரங்களா இருந்தாலும் அது 16 செல்வம் வராது, எல்லாமே இருக்கணும்.
ம்.
கொஞ்சம் புண்ணியம் பண்ணி இருக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி 16ன்னு வரும்போது அரவிந்த் பனகாரியா.
ஓகேவா?
Okay okay.
சரியா?
சரி, இப்ப வாங்க, இங்க வாங்க.
<laughs> ம்.
ம் நீ ரெண்டு என்ன கேளு, நான் ரெண்டு ஒன்று கேட்குறேன், நீ என்ன ரெண்டு கேளு, நீ அவர் ரெண்டு கேளு.
ஓகே, சரி.
நீ ஃபர்ஸ்ட் என்ன கேட்கல?
ம்.
1
ஆ யோகி.
சூப்பர், கேசி நியோகி. 4.
4 4 பேர், 4 விதமா பேசுவாங்க.
4 பேரு.
கூடையே சுத்திட்டு இருப்பாங்க, உசுப்பேத்துவாங்க.
குசு இது ராஜமன்னார்,
ராஜமன்னார் மன்னார்.
அதான்
ராஜமன்னார். இன்னும் ஒன்னே ஒன்று.
6.
ம் பிரம்மாண்டம். ஏங்க ஆ சரி,
ஏங்க
கூமாப்பட்டி.
நான் கேட்கட்டா?
கூமாப்பட்டிங்க.
ம்.
11.
குஸ்ரோ.
ஏய் பார்க்காத.
பார்த்துட்டேன். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இஸ்ரோ, அதான் குஸ்ரோ.
ஆ.
9
9னா சால்வே, நயன்தாரா சால்வே. நான் வேணா திரும்பிக்கிறேன்பா, கேளுங்க.
7.
7 சாலட், ஜேஎம் சாலட், ஏதோ சேஎம் ஏதோ ஒய்விஏ சாலட் வரும்.
ம்.
இவனுக்குதா? ம் 3.
ம். 3. இவ்வளவு நேரம் வெயிட் பண்றேன்னா 3ன்னா
3னா என்னங்க?
3ன்னு 4 காட்டுறீங்க.
இரு இரு, அவன் யோசிக்கட்டும்.
3ங்க.
ஆ.
இதெல்லாம் நல்லா கேளுங்க. 3க்கு என்னன்னு சொல்லாதீங்க. 3 நேரம் சாப்பிடுவோம்.
இரு, கை தோசை எப்படி?
சந்தா, சந்தானம், சந்தான்னு வந்து சந்தா, வெறும் சந்தா.
சந்தா
ம்.
ஏய்
ஆமா, சந்தா தான்.
சந்தா சந்தா ஏகே சந்தா
3 நேரம் சந்தா கட்டுறோம்.
ஆ சந்தாவா?
சந்தா கட்டி சாப்பிடுறோம்.
நான் சந்தானமா சந்தானமானு யோசிச்சுட்டு இருந்தேன், அதுதான் அதை யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
சந்தா அதான் அதை போட்டாரு. 3னா சந்தா.
ம்.
சந்தானத்துக்கும் சந்தாவுக்கும் குழப்பிக்காதீங்க.
14.
14ஆ? 14னா பிப்ரவரி 14. பிப்ரவரி 14 என்ன பண்ணுவோம்? ரொட்டி, ரெட்டி.
எட்டி
ரெட்டினா பிரம்மானந்த ரெட்டி கிடையாது, ஒய்வி ரெட்டி.
எட்டி
ஆ ஆ ஓகே ஓகே.
அது அவரு அது எக்ஸ்ட்ரா கடிதமே தவிர அவருக்கு ஒரு ஆர்மி வச்சிருக்கீங்கன்னா பாவம் ராஜி, பாவம்
அதான் அது தனி. அது பாவ ராஜி சார், எதுக்கு சார் கேக்குறீங்க?
அடுத்தது வேற இன்னொன்று கேளுங்க.
ஆச்சரியமா இருக்கா? சரி,
16
16 பிப்ரவரி, இது 16 பெற்று பெருசெல்வம் பணக்காரி.
பனகாரியா, அரவிந்த் பனகாரியா.
13.
13 திடீர்
இவ்வளோ நேரம் நாம சொல்லிட்டு இருந்தோமே 13 பத்தி.
அதான் வீடு விஜய் படம், அதுதான் சிரிச்சிருந்த சுறா.
நீ சொல்லு, 5 சொல்லு.
5
5 நீ சொல்ல மாட்டேன், ஏன் சொல்லி மறந்துருவேன்.
டக்குன்னு சொல்ற மாதிரி 5 5ன்னு வரும்போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா மகாவீரர் தியாகி 5 மணிக்கு எந்திரிப்போம்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன யோசிக்கன்னு சொல்ல வந்தேன்,
நான் அங்கதான் பார்த்தேன். உங்களை யோசிச்சு எனக்கு அந்த தியாகியே வரமாட்டேங்குது.
யோகி தான் வருதா?
ஓகே, அவ்வளவுதான். டோட்டலா வந்து 16 இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம்? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், நிதிக்குழு கொடுத்தாச்சு. அடுத்து முதலமைச்சர் கொடுத்துட்டோம்னா ஓவரால் உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய காலவரிசை முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு சில இயர்ஸ் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொடுக்குற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம் இந்த 10 நாள்ல. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒரு 10 இயர்ஸ் இருந்தாலும்
ஆமா, அது எப்படி வேணாலும் கொடுப்போம். ஸோ 10 இயர், 20 இயர், 50 இயர் கும்புலேட்டிவா ஒரு லைவா வரலாம், எப்படி வேணாலும் வரலாம்.
எப்படி வேணா இருக்கும்.
சரிங்களா?
அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் மினிட்ல காது கொடுத்து கேட்டுங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு இப்போ எங்களுக்கே வந்து பார்த்தோன்னா பார்க்காம சொல்றது டக்குன்னு வரலைன்னாலும் ஆப்ஷனை பார்க்கும்போது ஞாபகத்துக்கு வந்துடும்,
ஞாபகம் வந்துடும்.
ஈஸியா இருக்கும். அதான்
ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல ஞாபகத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? அதனால வந்து ஈஸியா நீங்க இது பண்ணிக்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியுதா அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஓகே, வேற ஏதாவது?
ஸோ இந்த வீடியோ பதிவு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோ பதிவு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இதுக்கு ஷோபா கடந்து உங்க கிருஷ்ணன் மோக ராஜ். Thank you.
Thank you.